அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
நடிகை தமன்னாவிடம் மன்னிப்பு கேட்ட நடிகர் பார்த்திபன். வெப் தொடரில் நடித்துள்ள யோகி பாபு. நயன்தாராவுக்கு எதிராக RJ பாலாஜி போர்க்கொடி. நடிகை தமன்னாவிடம் மன்னிப்பு கேட்ட நடிகர் பார்த்திபன் திரைப்படங்களின் வெற்றி குறித்த தனது பதிவுகள் யார் மனதை புண்படுத்தி இருந்தாலும் மன்னிக்க வேண்டுகிறேன் என்று நடிகர் பார்த்திபன் வருத்தம் தெரிவித்துள்ளார். அவர் தனது எக்ஸ் தள பதிவில், நண்பர்களே, ஒரு கேள்விக்கு நான் அளிக்கும் பதிலை பாதியாய் வெளியிடும் போது பாதிப்பு எனக்காகிறது என குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக ஒரு படம் நன்றாக ஓட தமன்னா நடனமாடினால் போதும் என அவர் கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. வெப் தொடரில் நடித்துள்ள யோகி பாபு. திரைப்படங்களுக்கு இணையாக வெப் தொடர்கள் புகழ்பெற்று வருவதால் அதில் சினிமா நடிகர்கள் விரும்பி நடிக்க தொடங்கியுள்ளனர். அந்த வரிசையில் பிரபல காமெடி நடிகர் யோகி பாபு சட்னி சாம்பார் எனும் வெப் தொடரில் நடித்துள்ளார். இது அவர் நடிக்கும் முதல் வெப் தொடர் ஆகும். அதில் வாணி போஜன், சார்லி, கயல், சந்திரமௌலி, நிதின் சத்யா உள்ளிட்டோரும் நடித்துள்ளனர். இந்த தொடரை ராதாமோகன் இயக்கியுள்ளார். நயன்தாராவுக்கு எதிராக RJ பாலாஜி போர்க்கொடி. மூக்குத்தி அம்மன் இரண்டாவது பாக திரைப்படத்தில் நயன்தாரா அதே அம்மன் கதாபாத்திரத்தில் நடிப்பதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஆனால் அதில் RJ பாலாஜியின் பெயர் இல்லை. RJ பாலாஜி நடித்தால் தான் நடிக்க மாட்டேன் என்று நயன்தாரா கூறியதால் பாலாஜி நீக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து நயன்தாராவுக்கு எதிராக RJ பாலாஜி போர்க்கொடி உயர்த்தி இருப்பதாக கூறப்படுகிறது.